சாதாரணமா உட்கார்ந்துருக்கல அவரை கடந்த எல்லாம் ஒருத்தனும் இங்க திரை கதை திரைக்கதை அமைச்சு எடுத்துட்டு போயிட முடியாது அதுல நம்ம பக்கத்துல இருக்கிறதுல பக்கத்துல இருந்துட்டோம் ஆனா வீட்டுக்கு போனா படவடப்பா இருக்கும் நம்ம ஆள் பக்கத்துல இருந்து மிகப்பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு இப்படி ஒரு படைப்பாளி நம்ம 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 நாட்டுல நம்ம இனத்துல பிறந்து இப்படி ஒரு படைப்பாளி அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க புதிய வார்த்தைகள்னு ஒரு படம் அவர் கதாநாயக நடிகிறாரு அவர் தான் கதை வசந்தம் எங்க அப்பா இயக்குறாங்க பாரதிராஜா அப்பா அன்னைக்கு அது புதிய வார்ப்புகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பேர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும் அதை நம்ம சொல்லியாது விமர்சனமா போயிடும் நான் அதை சரி செய்யறதுக்கு இது நேரம் இல்லை புதிய வாய்ப்புகள் அப்படின்னு அப்ப அதெல்லாம் நம்ம இப்ப அந்த காலகட்டத்துல அதுல ஒரு முடி இறுதி கட்ட காட்சி வருது உரையாடெல்லாம் பிச்சு மதுரை பார்க்கலாம் ஒரு அந்த விதவை பெண்ணு வந்து பூ விற்கும் வாத்தியார் கதாபாத்திரம் அவங்க அரி அவங்க வந்து பூ அந்த வாத்தியார்கிட்ட கிட்ட இவங்க கிட்ட சொல்லுவாங்க வாத்தியார பூ வந்து வாடி போகும் இல்ல செடியில விட்டாலும் வாடி போயிரும் அப்படின்லாம் இருக்கும் அப்ப இதயம் குங்குமம் இந்த பட பத்திரிக்கையெல்லாம் ரொம்ப புகழ் பெற்றது இந்த இதழ்கள் அப்ப நீ இதையும் கொடுத்தாதான் வாத்தியார் குன்வந்துருவாரா அந்த அதெல்லாம் ஒரு ஒரு அதிமேதைகளினுடைய கூட அது அதுல ஒரு அண்ணன் கவுண்டமணிக்கு கதாநாயகி கட்சி வைத்துறாங்க அந்த வில்லன் கதாபாத்திரம் அந்த கட்சி வைத்துறாரு ஜி சீவாசன் ஐயா வாத்தியாரும் ஒரு காதல் இருக்குது அப்ப ஊரை விட்டு ஓடும் போது அந்த விதவை பெண் அந்த பூக்காரி இந்த காஜாசிரியர் இப்பெல்லாம் ஓடும் போது இந்த இந்த காதலர்கள் சேர்றதுக்கு ஒரு இடையூறா ஒன்று இருக்குது ஆனா அவர் கட்டின தாலி இந்த கலாச்சாரம் தாலிக்கு இந்த சமூகம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குது அப்படியே பார்த்துட்டு டப்புன்னு அந்த தாலி அறுத்துட்டு அவரே அறுத்துடுறாரு கட்டின தாலி அவரே அறுத்துட்டு ரெண்டு பேரையும் சேரவுடா கையை பிடிக்கிறாங்க அந்த விதவை பெண்ணை நீக்குது அந்த பூ வித்தப்பென்னு அதை கையை பிடிச்சிட்டு இப்படி போகும்போது புதிய வாய்ப்புகள் போடுறாப்ல ஒரு எழுத்தாளர் எதிரொரு எழுத்தாளர் கொஞ்ச நாள் கழிச்சா அப்புறம் அவரே திரைக்கிற கதை திரைக்கிற நாட்கள்னு ஒரு படம் வருது அதுல இவர் காதலிச்ச திருமணம் பண்ணி அது கல்யாணம் ஆயிடுது அது அப்ப வந்து அவர் சேர்த்து வைக்க போராடுறார் போராடி கடைசி உச்சக்கட்ட காட்சி வந்துருது ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் வந்து அந்த ஒரு கதாபாத்திரம் வந்து இந்த காதலன்ட்ட சேர்த்து விடுறதுக்கு இது பண்றாங்க இப்ப நம்மளால ஒரு ஆர்மணி பெட்டி வச்சுக்கிட்டு அந்த ஹரவர மலையாளத்துல புதிய நவீன இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு ஆள் தானே இருபதாம் நூற்றாண்டு இல்லையா இருபத்தி இருபது நூற்றாண்டு ஆள் தானே ஆஹ் தாலி அறுத்தடு எந்த எந்த காதலி உங்களுக்கு மனைவியா வரும் அவர் உண்ட காதலி எனக்கு உன்ன மனைவி எனக்கு காதலியா வராது அப்ப அந்த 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 தாலி அறுத்து எடு அப்படின்னா உடனே அப்படியே போய் அறுத்து எடுக்க முடியாது அந்த பெண்ணு தாலி அறுத்துட்டு வர முடியாது இது கையெழுத்துட்டு பாட்டினா

அப்படின்னு சொல்லலாம்டா பொய்ய உண்மை இல்லை பொய் சாட்சியிலேயே நடிச்சது தானே அது சாதாரண உட்காந்துருக்கா எங்க அப்பாவுக்கு ஒரு கிளைமேக்ஸ் எங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்தது வேற கைதின் டைரி இல்ல அதுதான் ஆட்சி ராஜ்தால வந்தது அவர் திம்ரா நீ ராஜு நான் எழுது நானா எடுத்தேன அது அப்பா செய்வார் அதுல எல்லாரும் நாங்களே நானா அவர்கிட்ட எழுத்தாளர் அவளை என்ன பண்ணுவாரு எங்க அப்பான்னு தெரியும் அதுல அவர் வந்து சிவாஜி சத்ரபதி சிவாஜி வேடத்தை போட்டு நிறுத்திட்டார்ல சரி அது ஓடிடுச்சு ஏன்னா அது வரைக்கும் நான் திரைக்கதையை பிச்சு எதிரிட்டார் இது இல்ல வேற உச்ச வேற கிளைமேக்ஸ் நான் எழுதி கொடுத்த கிளைமேக்ஸ் நான் எடுக்கிறேன் அந்த காட்சியில் போய் அப்ப அமிதாப் பச்சன் சிறிதை வச்சு ஆக்கிரா சட்ட அது இப்படி ஒரு எழுத்தாளர் வந்து அதுக்கு வந்து நிகர் இல்லை அதை வந்து சொல்லி சொல்லி முடியாது முதல் படம் ஒருத்தர் ஒரு பெரிய இயக்குநர் இருந்து நடிகர கதா நாயனை நடிச்சு வெளியில வந்து முதல் படம் சுவர் இல்லாத சித்திரங்கள்னு எடுக்கணும்னா அது அவரை தவிர எவராலும் முடியாது அப்ப அந்த அப்படி ஒரு படைப்பாளி இன்னைக்கு நம்ம பக்கத்தில் உட்கார்ந்து இந்த படத்தை பாராட்டி பேசுறாருன்னா அதை விட இந்த படத்துக்கு கிடைத்த பெருமையும் பாராட்டும் வந்து வந்து பங்கான படத்தை எடுத்து அதை தரமான வெற்றியடை வைக்க முடியும் எளிய கதாபாத்திரங்களை வைத்தனா தான் ஒரு கதையை வந்து ரெண்டு அவர் அவருங்க தேவர் கதை கேட்குறாங்க அப்ப அவர் போய் கதை ஐயா கதை சொல்லும்போது அவங்க குப்பத்தொட்டி சார் ஒரு குழந்தை அவரே சொன்னதான் குப்பத்தொட்டி சார் ஒரு குழந்தை அவருக்கு பிடிக்கல அப்புறம் பெரிய ஆளாயிட்டாரு அன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட அக்கா சொல்லும் போது குப்பத்தொட்டி சார் ஒரு குழந்தை சார்னு சொல்லிட்டேன் ஆனா இன்னைக்கு வந்து சொன்னா குப்பத்தொட்டி சார் அதுல ஒரு குரங்கு சார்னு சொல்லியிருப்பேன் அது ரொம்ப சாதாரணக்கு அது ஒரு வாத்தியார் கை குழந்தையோட ஊருக்குள்ள வராது முந்தாணி முடிச்சு ஒரு படத்தை எடுத்து அப்ப எங்க ஊர்ல பரம்புள்ள எங்க அண்ணுக்கு தெரியும் ராமநாதபுரத்துல தான் வெளியிட்டு ரிலீஸ் பரம்புள்ள ரெண்டாவது திறந்தா வரும் அப்ப ஜெகன்ல எங்க அண்ணங்கள்லாம் நாங்க படிச்சிருக்கோம் எங்க அண்ணங்கள்லாம் சைக்கிள் வச்சிருப்பாங்க அவரு படத்தை போய் பார்த்து வந்துட்டு ஒரே புலங்கள் தம்பி பாக்கியராஜனும் ஒருத்தோட எந்த குறையும் இல்லாமல் பயங்கரப்பட மூன்றாறு முடிச்சு ஒரு படம்னா அது ரொம்பதில்லை நம்மளே எந்த காலத்தில் நம்ம போய் பார்த்து ஏன்னா நாங்கள் மறுபடியும் ரெண்டாவது வெளியீடு வந்தால் தான் பார்க்க முடியும் அப்படி அப்படி பல படைப்புகளை தந்து இன்றைக்கு அமைதியாக உட்கார்ந்துருக்க அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதே திரையுலகில் அது ஒரு மயில்க கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஒரு மயில் கண்ணா அது ஒரு மயில் பாக்கியாஜ் பாரதி ராஜா மகேந்திரன் பாலுமகேந்திரன் அது ஒரு பல்கலைக்கழகங்கள் அப்படி ஒரு பெருமைக்குரிய கலைஞர் நம்ம இருந்து இந்த படத்தை விட பெருமை வேற என்ன சொல்லுங்க அதுக்கப்புறம்